தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? உன் தரிசனம் எப்போதையா? தரிசனம் தாராய், தரிசனம் தாராய் இயேசு ராஜாவே. தரிசனம் தாராய், தரிசனம் தாராய் இயேசு ராஜாவே. தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? உன் தரிசனம் எப்போதையா?
இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திரு இருதய ஆண்டவரின் இனிய பக்தர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Idaikattur திரு இருதய ஆண்டவருடைய திருத்தலத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் நம் திரு இருதய ஆண்டவரின் மாதமாகிய ஜூன் மாதம் முதல் நாள் அன்று தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்வடைகிறேன். அன்புக்குரியவர்களே, கோடை விடுமுறை முடிந்து மீண்டுமாக நாம் நம்முடைய பணிகளை, குறிப்பாக பள்ளிகள் திறக்கப்படவிருக்கின்ற இந்த தருணத்தில் நம்முடைய பணிகளை மீண்டுமாக நாம் தொடங்குவதற்கு நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோடை விடுமுறையிலே பல குடும்பங்களிலே நாம் நேரத்தை பல்வேறு கொண்டாட்டங்களிலே, பயண சுற்றுலாக்களிலே, பாத யாத்திரைகளிலே, திருயாத்திரைகளிலே, திருத்தலங்களுக்கு செல்வதிலே என்று செலவிட்டிருப்போம். பல்வேறு பங்குகளிலிருந்தும் பங்கு பேரவை, பாடல் குழுவினர் என்று இந்த உல்லாச பயணங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு மிக அற்புதமாக நடந்து இருக்கும். இந்த நேரத்திலே ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
வாழ்க்கை என்பது நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டியது. இப்படிப்பட்ட விடுமுறைகள், கொண்டாட்டங்கள், நாம் அவ்வப்பொழுது கொண்டாடுகின்ற திருவிழாக்கள், இவையெல்லாம் மீண்டும் மீண்டுமாக நமக்கு சுட்டிக்காட்டுவது வாழ்க்கை என்பது கொண்டாடப்பட வேண்டியது, வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது. அன்பார்ந்தவர்களே, ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கையினுடைய இன்னொரு பரிமாணமும் உண்டு. இயேசுவினுடைய வாழ்க்கையிலே பார்த்தீர்கள் என்றால் அந்த இயேசு ஆண்டவர் எப்பொழுதும் கொண்டாட்டத்தை விரும்பினார். பல இடங்களுக்கு விருந்துக்கு சென்றார். பரிசேயரோடு உண்டார், ஆயக்காரர்களோடு உணவருந்தினார், நண்பர்களோடு உண்டார் என்று பல்வேறு விதமான கொண்டாட்டங்களை அவருடைய வாழ்விலே அவர் மேற்கொண்டதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அதே ஆண்டவர் இயேசுவுக்கு இன்னொரு பக்கமும் உண்டு. கொண்டாட்டங்களை விரும்பிய அவர், உணவை விரும்பிய அவர் ஆண்டவரோடு தனித்திருந்தார். நாற்பது நாட்கள் தனித்திருந்தார். அதே போல அவ்வப்பொழுது வனாந்தரத்திலே பாலைவனங்களிலே சென்று ஆண்டவரோடு தனித்திருந்தார். இந்த ஜூன் மாதம் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய வாழ்வினுடைய பரபரப்பு பரபரப்புகளுக்கு மத்தியிலே, கொண்டாட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு சில மணித்துளிகள் ஆண்டவரோடு தனித்திருக்க அழைக்கிறது. எனவே நம்முடைய திருத்தலத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் மாலை ஒரு திரு இருதய ஜெபமாலையோடு, ஒரு திரு இருதய பாடலோடு நாம் இந்த ஆண்டவரோடு தனித்திரு தனித்திருந்து ஜெபிப்பதற்கு முயற்சிப்போம். அந்த திரு இருதய ஆண்டவருடைய அருள் நம்மோடு இருக்கட்டும்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் பத்து மணி மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.